வால்பாறையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா 1000 பேர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அமைச்சர் மதிவேந்தன் வழங்கினார். கோவை மாவட்டம் வால்பாறையில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட கழகம், ஆதி திராவிட நலக்குழு மற்றும் வால்பாறை நகர கழகம் சார்பாக கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆலோசனைக்கு இணங்க நகரச் செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தலைமையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு 1000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவில் ஆதிதிராவிட நலக்குழு மாநில இணைச் செயலாளர் திம்பம்பட்டி ஆறுசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் கோழிக்கடை கணேசன், நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், மாவட்ட துணைச் செயலாளர் இ.கா. பொன்னுச்சாமி, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் JPR என்ற ஜே பாஸ்கர், நகர்மன்ற துணைத் தலைவர் தாமாசா செந்தில்குமார் மற்றும் மாநில, மாவட்ட, நகர சார்பு அணி நிர்வாகிகள், உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றத்தின் நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தனுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நலம் பெற வேண்டும் என்பதற்காக ஏழை எளிய மக்கள்.
ஏங்க வாகனம் அப்படி தயவு செய்து போங்க. வாகனம் அப்படியே நகருங்க, வரிசையா வாங்க. ஏன் போட்டு இப்படி அமருங்கள்.
நன்றி நன்றி. எல்லாம்
அண்ணன் JPR அவர்கள் அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்விக்கிறார்கள். நகர்மன்றத்தினுடைய துணை தலைவர் அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள்.
கரங்களால் உங்களுக்கு வழங்கப்படும்.
திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட நாயகர் எங்கள் ஆருயிர் அண்ணன் தளபதியார் அவருடைய கரத்தை வலுப்படுத்த எதிர்கால
நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அவரையும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய மாநில இணைச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் VP Rajan, அன்பிற்குரிய அண்ணன் நிர்வாகி முத்த அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று
மக்கள் கேண்டி மக்கள் சார்பில் நமது செல்வி அவர்கள்.